அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி சரி, எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல வீடியோ போட்டு. சரி, இன்னைக்கு தேவன் நமக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அதை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சரிங்களா? இந்த வார்த்தையை நம்ம தியானம் பண்ணி பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ போறோம். சரிங்களா? சரி, மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல 11வது வசனத்துல இப்படியாக ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்கிறார். நான் வாசிக்கிறேன். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆமாங்க, இந்த உலகத்துல ஒரு தகப்பனையும் ஒரு பிள்ளையும் எடுத்துக்கோங்க. அந்த தகப்பன் அந்த பிள்ளைய ரொம்பவும் நேசிக்கிறார். சரிங்களா? அந்த பிள்ளைய ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகிறாரு. அதாவது ஷாப்பிங்னு வச்சுக்கோங்களேன், கூட்டிட்டு போறாரு. அந்த புள்ள பார்க்கறதெல்லாம் கேட்குது. சரிங்களா? அப்பா இது நல்லா இருக்கு, இது அழகா இருக்கு, அது கண்ணுக்கு வந்து பார்க்கறது எல்லாமே அழகா இருக்குது. ஆனா அந்த தகப்பனுக்கு தெரியும், என் பிள்ளைக்கு என்ன வாங்கி கொடுத்தா என் பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகப்பனுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அப்படிதானே? அதே மாதிரிதாங்க நம்ம தேவனாகிய கிறிஸ்து அவருடைய பிள்ளையாகிய நம்மளுக்கு ஏற்ற வேளையில ஏற்றதை நன்மையானவைகளை தருகிறதுக்கு அவர் விரைவாக இருக்கிறார். சரிங்களா? இதை நம்ம என்ன செய்யறதில்ல, ஒரு நாளும் ஒருவரும் புரிஞ்சுக்கிறதில்ல. சரிங்களா? இது வந்து எல்லாருடைய லைஃப்லையுமே இருக்கும். என்னுடைய லைஃப்லையும் இருக்குது, உங்களுடைய லைஃப்லையும் இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாருமே அந்த வழிகளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம், வந்து கொண்டு இருக்கிறோம், வரப்போகிறோம். சரிங்களா? நம்ம சில காரியங்களை பார்த்தீங்க அப்படின்னா தேவன்கிட்ட அடம் பிடித்து வாங்கிடுவோம். சரிங்களா? தேவன் வந்து என்றைக்குமே நம்ம வந்து கெட்டு போகிறத விரும்புறது கிடையாது. இப்போ பாருங்க, நிறைய பேருடைய லைஃப்பில் நமக்கு பிடிச்சதை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். அப்படி தானே? அப்போ ஆண்டவருக்கு பிடிச்சதை நம்ம கேட்கும்போது அந்த வாழ்க்கையிலையும் சரி அந்த வழியிலையும் சரி வழி இருக்காது. ஆனால் நம்மளுக்கு அது ஒருபோதுமே என்ன செய்யாது, ஒத்து போகாது. ஏன்னா நம்ம இருதயம், நம்ம மனசு, நம்ம கண்ணுக்கு பிரியமாக இருக்கிறத தான் நம்ம என்றைக்குமே விரும்புவோம். அதை விரும்பி நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் அதை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டார், எச்சரிப்பார். ஒரு தடவைக்கு 10 தடவை நம்மளை எச்சரிப்பார். சரிங்களா? எச்சரிப்பான வார்த்தைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் அதை நம்ம என்ன செய்யறதில்ல, காதில் வாங்குறதில்ல. ஏன்னா அந்த பொருள் நமக்கு பிடிச்சிருக்கே, அந்த லைஃப் நமக்கு பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கேட்டும் கேளாதவர்கள் போல நம்ம என்ன செஞ்சிடறோம், கடந்து போயிடுறோம். அன்பான பிள்ளைகளே, இன்னைக்கு தேவன் பார்த்து என்னையும் உங்களையும் பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? தேவனாகிய கர்த்தர் அவருடைய விருப்பத்தின்படி நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் கேட்கும்போது அந்த வழிகளில வழி கிடையாது, வேதனை கிடையாது. சரிங்களா? அப்பா என்ன சொல்றாங்க தெரியுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எவையெல்லாம் இந்த உலகத்துல நம்ம என்னெல்லாம் சந்தோஷம்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் அதை அவர் தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சரிங்களா? அன்பான பிள்ளைகளே, நான் கூட என் வாழ்க்கையில் நிறைய காரியத்தை தேவன்கிட்ட வற்புறுத்தி வாங்கியிருக்கேன், அடம்பிடிச்சி நான் வாங்கியிருக்கிறேன். ஏசப்பா இதை எனக்கு நீங்கள் தந்தாலே தரணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் அந்த வலியையும் வேதனையும் என்னால் தாங்கவே முடியாது. எந்த மூஞ்சை வச்சுட்டு திரும்ப நம்ம வந்து ஏசப்பாட்ட போய் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். போகவே முடியாது. ஏன் தெரியுமா? நமக்கு வெக்கமாக இருக்கும். ஏன்னா தேவன் ஏற்கனவே என்ன சொன்னார்? அதில் போகாத, அது உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரே. அப்புறம் எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு போய் நம்ம ஜெபம் பண்ணுவோம்? அதாவது நமக்கு அவருடைய சன்னதிக்கு நெருங்கவே பிடிக்காது. ஆனாலும் தேவன் நம்ம போக யோசித்து கொண்டே நம்ம இருக்கும்போது அவரே வருவார். நான் சொன்னேனே கேட்டியா? ஏன்னா அவருடைய பிள்ளைங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறத அவரால் தாங்கவே முடியாது. மெதுவாக வருவார், லைட்டாக பேச ஆரம்பிப்பார் வேதத்தில். பயப்படாத, நீ போயிட்ட, தப்பு பண்ணிட்ட, இனிமே நீ என்ன செய், திருந்தி வாழு அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரையும் அவர் எச்சரிக்கிறவராக இருக்கிறார். திரும்பவும் நம்ம தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். நம்ம தேவன் நான் சொன்னதை நீ கேட்காம போனி இல்லை, நீ போ, படு, சாகு அப்படின்னு சொல்லி சொல்ற தேவன் அல்ல. ஏன் தெரியுமா? அவர் இறைவன், அவர் மாத்திரமே இறைவன். 10ஓட 11 நம்ம ஏசப்பா கிடையாது. எல்லாமே தெய்வம், அதனால ஏசப்பாவும் தெய்வம் கிடையாது. அவர் ஒருவரே இறைவன். அதனால அவருடைய ஸ்பெஷலே என்ன தெரியுமா? மன்னிக்கிற குணம், அன்பு செலுத்துகிற குணம். சரிங்களா? அப்போ அன்பான பிள்ளைகளை, இன்னைக்கு தேவ சித்தத்தை நம்ம நிறைவேற்றுவதற்கு நம்ம ஒவ்வொருவரும் துரிதப்படணும். நம்மளால சுத்தமாக முடியாது. ஏன்னா நம்ம விரும்புகிறத தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம கேட்போம். அதனால நம்ம ஒவ்வொருவரும் தேவன்கிட்ட, ஏசப்பா உங்களுக்கு பிடிச்சதை நான் வாங்கி கொள்ளணும், உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணும், உங்களுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு அர்ப்பணிப்போமா? சரியா? செபிப்போம். அப்பா பிதாவே, அருமை ரட்சகரே, தேவனே, நாங்கள் உங்கள் வார்த்தைக்கு மீறி நிறைய காரியங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்கள் சொல்லியும் அந்த காரியத்தில் நாங்கள் நடந்திருக்கிறோம். எங்களுக்கு இதுதான் வேணும்னு நாங்கள் அடம்பிடிச்சு கேட்கும்போது நீங்கள் அந்த காரியத்தை தந்திருக்கிறீங்க. அப்பா ஏசப்பா, திரும்பவும் எங்களை நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்கள் சித்தத்தின்படி எங்களை வழி நடத்துங்க. உங்கள் விருப்பத்தின்படி எங்களை வழி நடத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.